வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ச்சியாக ஆதரவு கொடுங்க. மீண்டும் ஒரு மிகப்பெரிய சர்ச்சையில் இன்றைக்கி தேர்தல் ஆணையம் ஈடுபட்டிருக்காங்க. நீங்கள் கேட்கலாம், தேர்தல் ஆணையம் அப்படின்னாலே சர்ச்சை தானே. பெரும்பாலான ஊடகங்கள் இதற்கு தேர்தல் ஆணையத்தை கண்டிச்சிருக்காங்க. இப்போ தேர்தல் ஆணையத்தை கண்டித்த ஊடகங்களில் மோடிக்கு ஆதரவான ஊடகங்களும் உண்டு. ஏன் அப்படி கண்டனம்னா அவங்களுக்கே விழுந்திருக்க ஆப்பு. ஏன்? ஏற்கனவே நம்ம சொன்னோம், தேர்தல் ஆணையத்துக்குள்ளே போய் அஜித் அஞ்சு அப்படிங்கிறவர் ஒரு 75 லட்சம் சப்ஸ்கிரைபர் வச்சுருக்காரு. அவர் போய் வீடியோ எடுத்தார். அந்த வீடியோ மிகப்பெரிய ஒரு அதிர்வலைகளை கிளப்பிச்சு. எப்படி டெல்லியில் சட்டசபைக்குள்ளே ஒரு ஓட்டிங் மிஷினை கொண்டு வந்து இந்த ஓட்டிங் மிஷினில் ஹேக் பண்ணலாம் அப்படிங்கிறத நிரூபித்து காட்டினார்களோ அந்த அளவுக்கான இந்த வீடியோ. என்ன வீடியோ பாருங்கள், எல்லா ஆஃபீஸரும் உட்காந்துருக்காங்க. இந்த ஆஃபீஸருங்க என்ன பண்ணிகிட்டு இருக்காங்க பாருங்கள். க்ளோஸ்அப்பில் கொண்டு போகிறேன் பாருங்கள். இவங்க எழுதுகிற கையெழுத்து நல்லா தெரியுது. இவங்க சஞ்சய் அப்படின்னு கையெழுத்து போடுறாங்க. ஆனால் உட்காந்துருக்கவங்க ஒரு லேடி. அப்படி ஷூட் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது ஒருத்தர் என்ன எடுக்கிறீங்க அப்படின்னு நிறுத்தி அதை பெரிய தகராறு பண்ணாங்க. நம்ம ஏற்கனவே வீடியோ போட்டிருந்தோம். மேலும் ஒரு அப்டேட். இப்போ என்ன சிக்கல்னா, அந்த அஜித் அஞ்சு மேலே இன்றைக்கி எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. தேர்தல் ஆணையம் கொடுத்த அந்த கம்ப்ளைண்ட், அங்கே இருக்கக்கூடிய ஏஓ என்ன சொல்கிறாரு, நாங்கள் வேலை செஞ்சிட்ருக்கும்போது அத்துமீறி உள்ளே நுழைஞ்சு வீடியோ எடுத்தார், நாங்கள் சொல்ல சொல்ல கேட்காம மிரட்டல் விடுத்தார் அப்படிங்கிற ரேஞ்சில் அந்த கம்ப்ளைண்ட். என்ன நோக்கம்னா, இனிமேல் யாரும் இந்த வீடியோ போடக்கூடாது. ஒன்று, ஏற்கனவே அந்த வீடியோ மிகப்பெரிய 13ஆம் தேதி போட்ட வீடியோ மிகப்பெரிய வைரலான நிலையில் அந்த வீடியோவை எரேஸ் பண்ண முடியுமா? எரேஸ் பண்ண முடியுமானா நீ யூடியூப்புக்கு தான் லெட்டர் எழுதணும். ஒன்றிய அரசு லெட்டர் எழுதுனா சார், ஒன்றிய அரசு லெட்டர் எழுதுனா அதை தூக்கிடுவாங்க. ஆனால் என்ன சிக்கல்னா, நீதிமன்றத்துக்கு இந்த வழக்கு போயிடுச்சு. எல்லாருக்கும் எழக்கூடிய சந்தேகம் என்னங்க, தேர்தல் ஆணையர்கள் ஒரு 10 பேர் உட்காந்து ஸ்லிப்பில் எழுதிட்டு இருக்காங்க. அப்போ ஒருத்தர் அத்துமீறி வந்தார்னா உடனடியாக காவல்துறையில் சொல்லணும். இது நடந்து 13ஆம் தேதி நடக்குது, என்ன தேதி ஆகுது? கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கு மேலே ஆகுது. இப்போ எதுக்கு இந்த கம்ப்ளைண்ட்? அப்போ இந்த கம்ப்ளைண்ட்டுக்கு பின்னால் இருக்கக்கூடிய அரசியல் என்ன? ஏன் தேர்தல் ஆணையம் பதறுது? இதற்கு நடுவில் என்ன செய்தி, இந்த வாக்காளர் அடையாள அட்டையோ இல்லை ஆதாரையோ நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம்னு உச்சநீதிமன்றத்தில் தேர்தல் ஆணையம் சொல்லிடுச்சு. இதை சொல்கிறதுக்கு எவ்வளோ பெரிய தைரியம் வேணும்? நீங்கள் தான் ஒரு மனிதனின் அடையாளம்னு ஒரு ஆதாரம் கொடுக்குறீங்க. அதுக்கு ஏகப்பட்ட ரெஸ்ட்ரிக்ஷன் கொடுத்து கண் வெளியே என்னென்னமோ எடுக்கிறீங்க. அதை பாஸ்போர்ட்லேருந்து எல்லாத்துக்கும் அதை உபயோகப்படுத்தலாங்கிறீங்க. ஆனால் வாக்காளர் அடையாள அட்டைக்கு அது உபயோகப்படுத்த முடியாது அப்படிங்கிறது எந்த விதத்தில் லாஜிக்காக இருக்கணும்ல. நம்ம யாராக இருக்கட்டும் கன்வின்ஸ் ஆகணும்ல. எப்படி கன்வின்ஸ் ஆகுது?
அப்போ இதில் வந்து இன்றைக்கி அந்த அஞ்சு அவர்கள் மேலே, அஜித் அஞ்சு மேலே எஃப்ஐஆர் போட்டிருக்கிறது என்னென்னா, இதற்கு மேலே இந்த வீடியோ பகிரப்படக்கூடாது. ஒன்று, இந்த வீடியோவை எரேஸ் பண்ணணும். ஏன்னா எஃப்ஐஆர் போட்டோம், தப்பாக இவர் இந்த மாதிரி வீடியோ போட்டிருக்காரு அப்படிங்கிற தகவலை நீங்கள் மெட்டாவிலிருந்து யூடியூபுக்கு அனுப்பணும், இதை எரேஸ் பண்ணணும். இது ரொம்ப நாள் இருக்கிறத வந்து தேர்தல் ஆணையம் ஒத்துக்கலை. ஒன்று. இன்னொன்று, தேர்தல் ஆணையம் இப்போ எப்படி மாட்டுது? இப்போ என்னென்னா, அந்த வீடியோ எடுக்கும்போது அவர் என்ன சொல்கிறாரு, நான் எடுத்தது ஞாயிற்றுக்கிழமைங்க. அவர் ஏற்கனவே ஒரு வீடியோ எடுத்திருக்கார், அது ஞாயிற்றுக்கிழமை 13ஆம் தேதி இவங்க வர்றாங்கங்கிறது எனக்கு ஏற்கனவே தெரியும். ஏன்னா இது ஒரு நாள் நடக்கக்கூடிய விஷயம் இல்லை, ரெகுலராக இந்த மாதிரி பண்ணுறாங்க, வாரத்தில் 3 நாட்கள் இவங்க இந்த மாதிரி தான் பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னு சில ஆதாரங்களையும் கொடுக்குறார். அவர் கொடுக்குற ஆதாரம் என்ன? 10ஆம் தேதி, 11ஆம் தேதி, 12ஆம் தேதி. அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா அதில் ஒரு நாள் மட்டும் 1.18 கோடி பேர் ஒரே நாளில் சேர்ந்தாங்கிறாங்க. நம்ம ஏற்கனவே ராகுல் காந்தி சொன்ன மாதிரி தான். அதை எப்படிங்க 5 to 6ல் 70 லட்சம் வாக்காளர்கள் வந்து ஓட்டு போட்டாங்கிறீங்க? கேட்டாரா இல்லையா? அது உச்சநீதிமன்றம் யோசிக்கும்ல, எப்படிங்க வாக்காளர் அவ்வளோ பேர் ஓட்டு போட முடியும்? சரி, சிசிடிவி ஃபுட்டேஜ் எடுங்க. சிசிடிவி ஃபுட்டேஜ்லாம் தர முடியாது. ஏங்க? தனிநபருடைய பாதுகாப்பு கேள்விக்குறி ஆயிரும். இன்னும் புரியல. இராணுவம் இருக்குது, காவல்துறை இருக்குது, இத்தனை படைகள் இருக்குது, சிஆர்பிஎஃப் என்னென்னமோ சொல்கிறீங்க. அங்கே சிசிடிவி ஃபுட்டேஜ் காட்டுறதுல என்னங்க பிரச்சனை? அதாவது ஒளிவு மறைவில்லாமல் தேர்தல் நடக்க வேண்டும். தேர்தல் நடக்கும்போது அங்கே இருக்கக்கூடிய ஆஃபீஸரு எல்லா இடத்துலையும் வெப் கேமரா வச்சு அவர் அங்கே உட்காந்து ஹெட் குவார்ட்டர்ஸில் உட்காந்து பார்ப்பார். அது ரெக்கார்டும் செய்யப்படும். இன்னொன்று, தேர்தல் முடிந்த பிறகு கூட அந்த மிஷின் வந்து பாதுகாப்பாக வைக்கப்படும். அப்படி தானேங்க? அப்போ ஏன் வந்து சிசிடிவி ஃபுட்டேஜை காட்டுறதுல என்ன பிரச்சனை? ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், இதே மாதிரி சிசிடிவி ஃபுட்டேஜை அழிக்கணும் அப்படின்னு தேர்தல் ஆணையம் போகும்போது காங்கிரஸ் தரப்புலையும் கேட்டாங்க, எதுக்குங்க சிசிடிவி ஃபுட்டேஜை அழிக்கிறீங்கன்னா, இல்லை இல்லை நாங்கள் வந்து அதை வந்து மறுசுழற்சிக்கு பண்ணுறோம், இன்னும் கொஞ்ச நாள் போனால் எப்படி வந்து மறுசீரமைப்பது, அது நம்ம ஒரே நாடு ஒரே தேர்தல் ஏன் பண்ணுறோம்? செலவை குறைக்கிறதுக்கு. அதே போல் ஒன்றிய அரசிட்ட காசு இல்லை, அதனால் ஏற்கனவே இருக்க ஃபுட்டேஜை எரேஸ் பண்ணாதான் மறுபடியும் ஏற்ற முடியும் அப்படின்னு சொன்னாலும் சொல்வார்கள். அப்போ தேர்தல் ஆணையம் இன்றைக்கி வந்து ஒரு பெரிய சிக்கலை எதிர்கொண்டிருக்கிறது. ஏன்னா பெரும்பாலான மக்கள் வந்து இன்றைக்கி வந்து தேர்தல் ஆணையத்தின் மீதையும் அதனுடைய நடைமுறைகள் மீதும் சந்தேகம் இருக்கும்போது, இப்போ இந்த உள்ளே போன அந்த அடையாளங்கள் இருக்குல்ல, ஒரு 10 அதிகாரிகள் உட்காந்துருக்காங்கல்ல, இது என்னென்னா இது வந்து ஒரு பெரிய நெட்வொர்க். இங்கே மட்டும் இல்லை, பீகார் முழுக்க முழுக்க இந்த சம்பவங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. ஏதாவது ஒரு ஆஃபீஸர் பேசுவாங்கல்ல, ஏங்க எப்படி இருந்தாலும் உண்மையை நீங்கள் மறக்க முடியாது, ஏதோ ஒரு விதத்தில் உள்ளே வந்துருங்க. இப்போ என்னென்னா அங்கே இருக்கக்கூடிய அந்த அந்த பத்திரிகையாளர்கள் சில பேர்கிட்ட வந்து அங்கே இருக்கக்கூடிய ஊழியர்களே பேசும்போது என்ன நடக்குதுன்னே தெரியல, ஞாயிற்றுக்கிழமெலாம் வேலைக்கு வர சொல்கிறாங்க, இன்னொன்று டார்கெட். இந்த டார்கெட் இவ்வளோ நாளில் முடிக்கணும். அப்போ அங்கே இருக்கக்கூடிய தேர்தல் அதிகாரி அந்த வாக்காளர் லிஸ்ட்டை பார்த்து இவங்கெல்லாம் டெலீட் பண்ணுங்க, இவங்கெல்லாம் போடுங்க அப்படின்னு கொடுத்து இவங்களே உட்காந்து ஃபார்ம் ஃபில்லப் பண்ணி இவங்களே கையெழுத்து போட்டு ஒரு ஃபோர்ஜனியான ஒரு வேலையை பண்ணுறீங்கிறது தான் அஜித் அஞ்சுவுடைய குற்றச்சாட்டு. நம்ம என்ன சொல்கிறோம், நீங்கள் அன்னைக்கு பண்ணிகிட்டு இருந்தது என்ன அப்படிங்கிறது வெளிப்படையாக சொல்லணும். ஒன்று, நீங்கள் வீடியோ எடுத்தது அத்துமீறலுங்கிறீங்க, ரைட். ஆமாம், ஒரு அரசாங்க ஊழியர் வந்து பண்ணிகிட்டு இருக்கும்போது அத்துமீறாரு கேஸ். நீங்கள் அன்னைக்கு என்ன பண்ணிட்டு இருந்தீங்கிற அதாவது என்ன, நீங்கள் ஏன் பண்ணிட்டு இருந்தீங்கன்னு கேட்டால், இல்லை இல்லை எங்களை வேலை செய்ய விடாமல் தடுக்கிறாங்க. ரைட் சார், நீங்கள் என்னங்க பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அது நாங்கள் சொல்ல முடியாது. ரைட்டு, 10 பேர் நாங்கள் வந்து கையெழுத்தே போடல, ஆனால் எங்கள் பேர் வந்து இதில் வந்துச்சு, ஓட்டர் லிஸ்ட் உங்களுக்கு கொடுத்துட்டாங்கன்னு வருது அப்படின்னா அந்த 10 பேர் கையெழுத்து போடாமல் யார் கையெழுத்து போட்டு அவங்களுக்கு கிடைச்சது? ஏற்கனவே நம்ம சொல்லிட்டோம், இராணுவ வீரர் ஒருத்தர் இதே மாதிரி ஊருக்கு வந்துட்டு குடும்பத்தோடு போகிறாரு, அவருக்கும் கிடைச்சி போச்சு. நீங்கள் ஊரில் இல்லை, உங்கள் கையெழுத்து நாங்களே போட்டோம். அப்போ தேர்தல் ஆணையம் அப்படிங்கிற அமைப்பு நீதி, நேர்மை, நியாயம். ஒரு ஆள் கையெழுத்தை இன்னொரு ஆள் கையெழுத்து ஃப்ராடு பண்ணி கையெழுத்து போட்டால் எவ்வளோ பெரிய கேஸுங்க. அந்த அதிகாரிகள் மீது என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டது? ஏற்கனவே இங்கே அகித் திவாரின்னு ஒருத்தர் இதே மாதிரி தான் பண்ணார், கேஸ் என்னாச்சு தெரியல, இழுன்னு இழுத்துட்டு போகுது. ஒரு பக்கம் செந்தில் பாலாஜியை பற்றியும் அசோக் அவர்களை பற்றியும் பூபேஷ் சிங் பாதலுடைய பையனை பற்றியும் இவங்கெல்லாம் வந்து தப்பு பண்ணிட்டாங்க, இடி வந்து பாஞ்சு பாஞ்சு பிடிக்குது அப்படின்னு நம்ம ஈடிக்கு சப்போர்ட்டாக தான் பேசுகிறோம். ஏன்னா இடி ஒரு நடவடிக்கை எடுக்குதுப்பா, இடி தப்பான இடம்தான், தப்பான நடவடிக்கை எடுக்குது. ஆனால் இவங்க வந்து ஊழல் பண்ணியிருக்கிறதா இருந்தால் நடவடிக்கை எடுங்க, அதான் நம்மளோட எண்ணம். ஆனால் இன்றைக்கி தேர்தல் ஆணையம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு நாங்கள் சட்ட ரீதியாக எல்லாம் செய்கிறோம் அப்படிங்கிற ஒரு போர்வையில் இந்த மாதிரி அத்துமீறுவதை எப்படி வேடிக்கை பார்த்து கொண்டு இருக்க முடியும்? இப்போ அஜித் அஞ்சு சொல்லிட்டார், நான் வந்து கேஸு தயாராக இருக்கேன், நான் வந்து இதை வந்து வழக்கை சந்திக்க தயாராக இருக்கேன்ட்டு. இப்போ அதை விட பிரச்சனை என்னென்னா, ஒரு கேமரா எடுத்துகிட்டு போனாரா 2 கேமரா எடுத்துகிட்டு போனாரா, இப்போ அது வேறு சர்ச்சை. ஏன்னா இது மட்டும் ஷூட் பண்ணியா, வேற ஒரு இடத்துல இருந்து இன்னொரு ஷூட் பண்ணியிருக்காங்க உள்ளேயே. இப்போ தேர்தல் ஆணையர் அப்படிங்கிறவங்க அந்த அந்த நடந்ததில் இன்னும் ஏகப்பட்ட வீடியோ நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம்ல. திருபுவனம் விஷயத்தில் பார்த்தீங்கன்னா முதல்ல ஒரு வீடியோ வந்துச்சு, அப்புறம் வீடியோ வந்துட்டுருக்கோம். இப்போ தேர்தல் ஆணையம் ஏன் தயங்கி நின்னாச்சுன்னா, 13ஆம் தேதி நடந்ததுக்கு இப்போ ஏன் கேஸ் கொடுக்குறாங்கன்னா, வேறு ஏதாவது வீடியோ வெளியிடாகுதா, அப்டேட் பார்க்குறாங்க, ரொம்ப சிக்கல் ஆகிடுதா, உள்ளே யாராவது பேசுகிறத எடுத்துருக்கலாம். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அங்கே இறந்தவர்களுக்கு வந்து நாங்கள் பேரை வந்து நீக்கிறோம் அப்படின்னா இந்த மாதிரியான நடைமுறை போன தடவை மேற்கொள்ளப்பட்டச்சானா இல்லை. அதையும் தாண்டி ஏற்கனவே தேர்தல் ஆணையத்திலிருந்து ஓய்வு பெற்றவங்கள அவங்க சொல்கிறாங்க, இல்லைங்க அது சரி வராதுங்க. ஏற்கனவே நம்ம சொன்னோம், முன்னாள் தேர்தல் ஆணையர் குரோஷி வெளியிட்ட ஒரு முக்கியமான பதிவு ஒன்று, தேர்தல் ஆணையம் வெளிப்படைத்தன்மையோடு இருக்கணும், சில சில வேலைகள்லாம் நடக்குது. மோடி அவர்கள் ஒரு தேர்தல் ஆணையரை நியமிப்பாராம், அவர் வந்து ஒரு ஓட்டிங் மிஷினுக்கு ஓட்டிங் மிஷின் வாங்குவார். அந்த ஓட்டிங் மிஷின் யாருன்னா அதில் இயக்குநராக இருக்கவங்களும் பிஜேபிக்கு வேண்டிப்பட்டவங்க. மோடி சொல்கிற டேட்டில் தேர்தல் வைப்பாங்க. மோடி என்ன பேசினாலும் அவருக்கு நோட்டீஸ் கொடுக்க மாட்டாங்க, நட்டாக்கு தான் கொடுப்பாங்க. அப்புறம் எதிர்கட்சியில் இருக்கக்கூடிய அக்கௌண்ட்லாம் ஃப்ரீஸ் பண்ணிடுவாங்க.
எலக்ட்ரோல் பாண்டு சம்பந்தமாக இவங்களை யாரும் கேள்வி கேட்க முடியாது. கேள்வி கேட்டாலும் உச்சநீதிமன்றம் கேள்வி கேட்டாலும் எஸ்பிஐ பேங்க்கு சரியான விளக்கத்தை கொடுக்க முடியாது. எல்லாத்தையும் சேர்த்து தேர்தல் முடிஞ்ச உடனே பிஜேபி ஜெயிச்சிருச்சுன்னு இவங்க சொல்லணும், நம்ம நம்பணும். அதே மாதிரி வந்து இவங்க வந்து ஒரு பர்சன்டேஜ் சொல்லுவாங்க, அடுத்த நாள் மாற்றி சொல்லுவாங்க. கேட்டால் இதுக்கு பேர் தான் டிஜிட்டல் இந்தியாம்பாங்க. தொடர்ந்து நம்ம சொல்லிட்டு இருக்கும்போது தேர்தல் ஆணையம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு மிரட்டி பார்க்கிறதுன்னு தான் சொல்லணும். இவ்வளோ நாள் இந்த மாதிரி கேஸு கீஸ்லாம் போடாமல் இந்த அளவுக்கு அரகண்டாக இருக்கிறது காரணம் பசையாக மாட்டிக்கிட்டாங்க. என்ன நினைக்கிறாங்க, இந்த கேஸை வச்சே கொஞ்ச நாள் ஓட்டுவோம். ஆமாங்க, இப்போ எஃப்ஐஆர் போட்டாங்கல்ல, நீங்கள் உச்சநீதிமன்றமோ உயர்நீதிமன்றம் கேஸ் நடந்துட்டு இருக்குது your honour, அவ்வளோதான். எப்போ கேஸ் முடிகிறது? போலீஸ் விசாரணைங்கிற பேரில் அவரை கஸ்டடியில் எடுப்பாங்க. அப்போ காவல்துறை எந்த அளவுக்கு அத்துமீறி, காவல்துறை அத்துமீறும். ஏன்னா இவங்க தேர்தல் ஆணையம் சொல்கிறது மோடி சொல்கிறது தானே கேட்பாங்க. எல்லாவற்றுக்கும் மேலே இதுக்கெல்லாம் விடிவு காலம் பிறக்குமான்னு தெரியல. மறுபடியும் சொல்கிறோம், இன்றைக்கி அவர் அஞ்சு அவர்கள் மேலே அவருக்கு வந்து போட்ட கேஸ் வந்து இன்றைக்கி இந்திய அளவில் ஒரு விவாதத்தை கிளப்பியிருக்குது. பெரும்பாலும் எல்லா தொலைக்காட்சி நிறுவனங்களும் செய்தித்தாள் நிறுவனங்களும் சின்ன சின்ன யூடியூப் கூட இதை பெருசாக கண்டிக்கிறாங்க. மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள், பீகார் மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அதான் சொல்கிறாங்க, வெளியூர்லேருந்து பல லட்சம் கணக்கான அங்கே வேலை பார்க்குறவங்கெல்லாம் இங்கே வராங்க. இப்போ பிஜேபி என்ன பண்ணுதா, எந்தெந்த ஊரில் வேலை பார்க்குறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்தந்த ஊர்லேயே போய் பணம் கொடுக்குற வேலையை ஈடுபட்டுருக்காங்க. அப்போ நிதிஷ்குமார் அரசுக்கு ஒரு ஆட்டம் கண்டு கொண்டு இருக்கிறது. இன்றைக்கி இது எங்கே போய் முடியுமோ தெரியல. மறுபடியும் நம்ம சொல்கிறோம், நம்ம காங்கிரஸை நம்பவில்லை. பீகாரை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் வேலை செய்வாங்க நமக்கு நம்பிக்கை இல்லை. ஆனால் தேஜஸ்வி அதை வேலை பார்த்து கண்டிப்பாக பிஜேபியை தோற்கடிப்பாங்க நமக்கு ஒரு எண்ணம் இருக்குது. ஏன்னா ஏற்கனவே வந்து அந்த அல்லவாரு அவர் தான் காங்கிரஸில் இருக்கார், அவரும் நல்லா செயல்பட்டு இருக்கார். பட் வேகமாக சென்று கொண்டிருக்கிறார் தேஜஸ்வி. ஏற்கனவே 60லேருந்து 70 சீட்டு கொடுத்தாங்க. இந்த தடவை சொல்லிட்டாராம் 50லேருந்து 60 சீட்டுக்கு மேலே கொடுக்க மாட்டேன்ட்டாங்களாம். காங்கிரஸ் அநேகமாக ஏற்றுக்கொள்ளும், வேறு வழி இல்லை காங்கிரஸுக்கு. மற்றபடி தேர்தல் ஆணையத்தின் இந்த அராஜக போக்கு எப்போதான் மாறும் தெரியவில்லை. கண்டிப்பாக உச்சநீதிமன்றம் கேட்டு போட்டுக்கிட்டே இருக்குது. இவங்களும் தாண்டி தாண்டி குதிக்கிறாங்க. சொல்லுவாங்கள்ல, திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாதுன்னு. ஆனால் திருட்டை ஒழிக்க முடியாது, ஆனால் ரொம்ப கண்ட்ரோல் பண்ணலாம், அதில் மாற்று கருத்து இல்லை. அநேகமாக உச்சநீதிமன்றம் கண்ட்ரோல் பண்ணுங்கிற நம்பிக்கை நமக்கு இருக்கிறது. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.